Welcome to Nellai happy kitchen. Beginners கூட ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய அடுக்கு பிரியாணி தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சிக்கனுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா பொடி சேர்த்துக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா பொடி. இந்த மசாலா கூடவே ஐம்பது எம்எல் அளவுள்ள தயிரும் சேர்க்குறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மசாலாலாம் ஏற்கனவே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க முக்கால் கிலோ அளவுள்ள சிக்கனை சேர்த்துக்கலாம். மசாலாவில் சிக்கனை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ஒரு கிலோ அளவுள்ள பாஸ்மதி ரைஸை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பிரியாணிக்கு எவ்வளோ அரிசிக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணுங்க பிரச்சனையே கிடையாது. ஏன்னா வடித்து தான் சேர்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் அரிசி வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அஞ்சுலேருந்து ஆறு பீஸ் அளவுக்கு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், ஒரு ஸ்டார் பூ, கூடவே கொஞ்சம் உப்பு. தண்ணி நல்லா கொதித்து வந்துட்டு இப்போது அரிசியை சேர்த்துடலாம். இதில் நம்ம ஏற்கனவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்துருக்கோம். அரிசியோடு சேர்த்து பாயில் ஆகும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். அரிசி முக்கால் பாகத்துக்கு வந்துட்டு இப்போ நம்ம வடித்து எடுத்துக்கலாம். வடித்து எடுத்த ரைஸை இந்த மாதிரி பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆற விட்டு எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். வெங்காயத்தை வறுத்து எடுத்தாச்சு. இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சிக்கனை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து அஞ்சுலேருந்து ஆறு பீஸ் அளவுக்கு பட்டை, நாலு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், ஒரு ஸ்டார் பூ எல்லாத்தையும் மொத்தமாக எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் அதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஆறு பச்சை மிளகாய் அதில் சேர்த்துக்கணும். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இது கூடவே நறுக்கி எடுத்து வச்சுருக்க ஒரு ரெண்டு தக்காளியை சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். பொடி, தயிரெல்லாம் சேர்த்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துடலாம்.
இந்த பாத்திரத்திலே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் இந்த கிரேவியோடு சேர்த்து ஊற்றிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடி பதினஞ்சு நிமிஷம் சிக்கனை நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். நெய் சேர்த்து முந்திரியும் கிஸ்மிஸையும் வறுத்து எடுத்துக்கலாம். பாத்திரத்தை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய்யை சேர்த்து நல்லா எல்லா இடங்களும் படுற அளவுக்கு நல்லா உருக்கி எடுத்துக்கலாம். இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கன் கிரேவியை அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது மேலேயே ஏற்கனவே வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்க ரைஸை சேர்த்துடலாம். இதோட எல்லோ ஃபுட் கலரையும் சேர்க்குறேன். இது கூடவே வறுத்து வச்சுருக்கிற வெங்காயம், முந்திரி, திராட்சையும் சேர்த்துக்கலாம். இதனுடைய நாலு கலரில் டூட்டி ஃப்ரூட்டியும் சேர்த்துக்கலாம். இப்போது திரும்பியும் ஒரு லேயர் ரைஸ் சேர்த்துக்கலாம். இப்போது அடுத்த லேயராக மீதம் உள்ள கிரேவியை சேர்த்துடலாம். இப்போ மேலே ரைஸ் சேர்த்து ஃபில் பண்ணிடலாம். இதனோட பேலன்ஸ் இருக்கிற ஃபுட் கலரை சேர்த்துட்டு முந்திரி, திராட்சை, வெங்காயம், டூட்டி ஃப்ரூட்டி எல்லாத்தையும் மேலே சேர்த்துடலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் கட் பண்ணி பைனாப்பிளும் இதோட சேர்த்துடலாம். பைனாப்பிள் சேர்க்கும் போது இந்த பிரியாணியோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் சேர்த்துடலாம். பிரியாணிக்கு இப்போ தம் போட்டுடலாம். அதுக்கு பாத்திரத்தோட மேல் பகுதியில் அலுமினியம் ஃபாயில் பேப்பரை வச்சு நல்லா சுற்றி கவர் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி பத்துலேருந்து இருபது நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் அடுப்பில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம். தம்மில் வச்சு இருபது நிமிஷம் ஆகுது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எல்லாத்தையும் இப்போ நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய பிரியாணி இது. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.